பாக்கியா வந்துட்டாளம்மா?
நான் பாக்கியா கிட்ட பேசிட்டேன். இனிமே அவ உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல மாட்டா. உன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் வாங்கிடுவா.
பாக்கியா அப்படி சொன்னாளா?
வாய் விட்டு சொல்லல, ஆனா வாபஸ் வாங்கிடுவா.
பாக்கியா சொன்னது 100க்கு 100 உண்மை. நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுமா?
அவளே அவ முடிவை மாத்திக்கிட்டா. நீ என்ன அவ சொன்னது சரின்னு சொல்லிட்டு இருக்க? அவளுக்கு உன் மேல எந்த கோபமும் இல்லடா. நீ சந்தோஷமா இருக்கிறதையும் நான், இனியா, செழியன் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதையும் அவ பார்க்க தானே செய்யறா. என்னன்னா அவ ராதிகாவை பத்தி யோசிக்கிறா. அவ வாழ்க்கைய நாம அபகரிச்சிட்டோம்னு நினைக்கிறா. ஆனா பாக்கியாவோட வாழ்க்கையை தான் ராதிகா பறிச்சுட்டான்னு அவளுக்கு புரிய மாட்டேங்குது. நான் பேசி புரிய வைக்கிறேன். ராதிகா மட்டும் உன் வாழ்க்கையில வராம இருந்திருந்தான்னா நீ நல்லா இருந்திருப்ப.
இல்லம்மா, ராதிகாவும் ரொம்ப நல்லவம்மா. அதே மாதிரி பாக்கியாவும் ரொம்ப நல்லவ. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் ரொம்ப கெட்டவம்மா. பாக்கியா பாவம் என்னமா பண்ணா, என்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டா. ஆனா அன்னைக்கு அவளோட அருமை புரியாம நான் தான் அவளை ஏமாத்திட்டேன். அவ கூட நான் சந்தோஷமா இல்ல, அவ என்ன நல்லா பாத்துக்கல அப்படின்லாம் போய் சொல்லி ராதிகாவை ஏமாத்தி ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டேன். எல்லா தப்பும் நான் தாம்மா பண்ணேன். யாரும் யாரோட வாழ்க்கையை அபகரிக்கலமா. அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கெடுத்ததே நான் தாம்மா. இந்த பாவிதாம்மா.
டேய், உன் வாழ்க்கையில நீ எதுவுமே சரியா செய்யாத மாதிரிலாம் பேசாத. நீ நல்லா தான் இருந்த, எல்லாமே சரியா தான் செஞ்ச. ஆனா என்ன, கொஞ்சம் வருஷம் உனக்கு நேரம் சரியில்லை. அதனாலதான் வந்தது எல்லா பிரச்சனையும். இனிமே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும் கோபி.
எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பெரிய விரிசலே வந்திருக்குமா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இப்ப எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம்.
இருக்கும் இருக்கும். முன்னாடி அந்த விரிசல் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பெருசாயிடுச்சுமா. மொத்த குடும்பத்தையும் இழந்துட்டோங்கிற ஒரு பயத்துலதான் நான் ஒரு மாதிரி எல்லாத்துலயுமே கோவமா கேவலமா பிஹேவ் பண்ணிட்டேமா. நான் என்னென்னமோ தப்பு தப்பா பண்ணிட்டேமா.
நடந்ததை பத்தி யோசிக்காத கோபி. இது வரைக்கும் முன்னாடியெல்லாம் எப்படி எப்படியோ இருந்துச்சு. இனிமே நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம். உங்க அப்பா நீ எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அப்படியெல்லாம் நீ மாறிட்ட. ஆனா அதையெல்லாம் பாக்குறதுக்கு தான் உங்க அப்பா உயிரோட இல்ல. எப்படி கலகலப்பா இருந்த வீடு உங்க அப்பா போய் எழில் வீட்டை விட்டு போய் எழில ஹாஸ்பிட்டல்ல வச்சுதான் கடைசியா பார்த்தேன். அவங்கிட்ட அப்புறம் போன்ல கூட பேச முடியல.
எனக்கும் எழில் பத்தியே நினைப்பா இருக்குமா. எழில் எதுக்குமா தனியா எங்கேயோ இருக்கணும்? அவன் இங்கேயே வந்து தங்கலாம் இல்லம்மா?
இருக்கலாம் தான். உங்க அப்பா இறந்தப்போ இங்க வந்தான். இனிமே அவன் இங்கதான் இருப்பான்னு நினைச்சேன். ஆனா திரும்ப போயிட்டான்.
எழில நம்ம வீட்டுக்கு திரும்ப கூட்டு வரலாமா ப்ளீஸ்?
தாராளமா கூப்பிடலாம். ஆனா அவன் ஒத்துப்பானான்னு தெரியலையே.
ஒத்துப்பாமா. பேச வேண்டிய விதத்துல பேசினா கண்டிப்பா ஒத்துப்பாமா. ஒரு படம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகணும்னு அந்த ஒரு முடிவோட தானே வீட்டை விட்டு வெளியே போனா. இப்போ படம் பண்றாலம்மா, பெரிய படம், பெரிய பேனர்ல பண்றான், நல்லா சக்சஸ் ஆகும். வீட்டுக்கு வந்து சொல்லுங்கம்மா.
வர சொல்லலாம். அவன் வந்தா பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுவா. எல்லாருக்குமே அது சந்தோஷம் தாண்டா. மறுபடியும் நீ வீட்டுக்கு வந்து பசங்களெல்லாம் பத்தி நினைக்கிறத பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குடா.
இங்க இருக்கும்போது மட்டும் இல்லம்மா, அந்த வீட்டுல இருக்கும்போது கூட என் மனசு எல்லாமே உங்களை பத்தி என் பசங்களை பத்தி மட்டும்தான் நினைச்சது. அப்போ யோசிக்கிறத செயல்ல காட்டுற வாய்ப்பு வரல. நான் இனிமே என் பசங்க விஷயத்துல நான் ஃபுல் பொறுப்பு எடுத்துக்கிறேம்மா. என்னால முடிஞ்ச வரைக்கும்.
மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.